எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களை வந்து தவிர்க்கவே முடியாது. அந்த மாற்றங்கள் நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ இருக்கலாம். ஆனால் அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எப்படி மாற்றிக்கிறது அப்படின்றத ரிஸ்க் எடு தலைவா அப்படின்ற புத்தகத்திலிருந்து அவங்க சொன்ன வழிமுறைகளை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். உலக மக்களோட கனவு தேசமாக கொண்டாடப்படுற அமெரிக்கா வந்து ஒரு சமயம் மிகப்பெரிய நெருக்கடியை வந்து சந்திக்க நேரிடுது. அந்த நெருக்கடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சாப்பிட ஒரு துண்டு ரொட்டி கூட இல்லாமல் இருக்கிற நிலை வந்து அவங்களுக்கு ஏற்படுது. அமெரிக்காவுக்கு எதிர்காலம்னு ஒன்று இருக்குமா அப்படின்றதே கேள்விக்குறியாக அமெரிக்காவோட பொருளாதாரம் வந்து இருண்டு கிடந்தது. அந்த நேரத்தில் தான் ஒரு சரியான அறிவிப்பு வந்து வருது. ஒரு புதிய ஜனாதிபதி வந்து அமெரிக்காவில் பொறுப்பேற்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் இந்த ஜனாதிபதி பொறுப்பேற்கிற விழாவை கொண்டாடியே ஆகணும் இல்லையா? இதுவே வந்து அவங்க நல்லா இருக்கிற சமயமாக இருந்தால் பட்டாசு வெடித்து டாலர் மலையிலே வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சிருப்பாங்க. ஆனால் இப்போ தான் சிங்கிள் டீக்கே வந்து வழி இல்லையே. உண்மையிலே சொல்லப்போனால் இந்த புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே இருக்கிற கஷ்டத்தில் யார் வந்தால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் கொண்டு வந்தது. இப்போது அமெரிக்க ஜனாதிபதி வந்து பேசுறதுக்கு வராரு. எந்த ஈடுபாடும் இல்லாமல் சோக கடலில் மூழ்கி இருந்த மக்களை வந்து பார்க்குறாரு. இப்போ நாம் வந்து எது பேசினாலும் அவங்களுக்கு சலிப்பாகவும் கோபமும் தரலாம். இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயந்தான் செய்யணும், அது வந்து அவங்களுக்கு நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவர் வந்து சரியாக நினைக்கிறாரு. அப்போது அவர் என்ன பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, எப்போதும் போலவே இந்த முறையும் இந்த உன்னத நாடு வந்து இந்த பிரச்சனையை சமாளிச்சே தீரும், மறுமலர்ச்சி வெகு தூரத்தில் இல்லை, நம்ம கட்டாயம் முன்னேறுவோம், இது என்னுடைய வாக்குறுதி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எல்லாரும் வந்து சிலிர்த்து எழுறாங்க. சற்றென்று ஒரு தீப்பொறி போல ஒரு உற்சாகம் கிடைச்ச மாதிரி மக்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. அவர் சொன்ன இந்த ஒரு வாக்கியம்தான் அமெரிக்காவை இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து உயர்த்துச்சு. நம்ம பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் பயம் மட்டுமே. காரணமே இல்லாத தேவையில்லாத பயங்களை வந்து நம்ம தவிர்க்கணும். அது நம்மளுடைய முயற்சிகளையும் முன்னோக்கி செல்றதையும் வந்து தடுத்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஒரு வாக்கியத்தை மட்டுமே வச்சுட்டு அவங்க அழிவோட விளிம்பில் இருந்த அந்த அமெரிக்காவை இப்போ உச்சம் தொட வச்சாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த ஜனாதிபதியோட அந்த ஒரு வாக்கியம்தான். அந்த ஜனாதிபதி வேறு யாரும் இல்லைங்க, ரூஸ்வெல்ட் அப்படின்றவர் தான். அமெரிக்கா இப்போ வரை நம்பர் 1 தேசமாக இருப்பதற்கான தொடக்க புள்ளி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிச்சது. இப்போ அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரலை அப்படின்னா அவங்க இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க முடியுமா? அப்போது நீங்கள் உங்களுக்கு வர பிரச்சனைகளுக்கு வந்து நன்றி சொல்லுங்க.